அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பண பணவரவு ஓரளவாக இருந்தாலுமே உங்களுக்கு நல்ல ஒரு அற்புதமான மாற்றம் தரக்கூடிய எதிர்பாராத செலவுகள் ஏற்படக்கூடும் என்பதால் சிறிய அளவில் நீங்கள் கடன் வாங்க வேண்டிய ஒரு நிலை ஏற்படும். அலுவலகத்தில் உங்களுடைய பிரச்சனைகளுக்கு மிகப்பெரிய ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வியாபாரத்தில் விற்பனை அதிகரிக்க கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது இந்த காலத்தில் உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டத்தில் கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கு மிதமான ஒரு பலன்கள் இருக்குது. சில இடங்களில் வேலையில் அழுத்தம் இல்லாமல் இருக்கும், சில இடங்களில் சவாலாக இருக்கும். உத்தியோக ரீதியாக உங்களுக்கு ஊதிய உயர்வு வரலாம். ஆனால் எதிர்பார்த்த ஒரு காரியம் கொஞ்சம் உங்களுக்கு தடையில்லாமல் நடக்கும். வியாபாரத்தில் விற்பனையும் வார் வருமானமும் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடியதாகும். புதிய முயற்சிகளில் நீங்கள் எச்சரிக்கையாக ஈடுபடலாம். குடும்பத்தில் புரிந்துணர்வு இல்லாத ஒரு நிலை உண்டாகலாம். பிள்ளைகளால் உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படக்கூடும். அலுவலகத்தில் இணக்கமான ஒரு சூழ்நிலைகள் ஏற்படும். எதிர்பாராத மாறுதல் வர தாமதமாகலாம். வியாபாரத்தில் பொருளாதார முன்னேற்றம் உங்களுக்கு ஏற்படக்கூடியதாகும். உங்களுடைய தொழிலை விரிவுபடுத்த ஏற்ற ஒரு நேரம். குடும்பத்தில் இருந்த விவகாரங்கள் தீரக்கூடியதாகும். பிள்ளைகளால் சிரமங்கள் ஏற்படலாம். பெரியோர்களுடைய அன்பு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. பிள்ளைகளுடைய கல்விக்காக உங்களுடைய சேமிப்புல அக்கறை நீங்கள் செலுத்தலாம். கலைத்துறையில் உங்களுடைய திறமையை நீங்கள் வெளிப்படுத்துவீங்க. புதிய முதலீடுகளில் நங் நீங்கள் நம்பிக்கையாக இருங்கலாம். சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி ஏற்ற இறக்கமான பலன்களை கொண்டு வரும். குரு பதினொன்றில் இருப்பதால் தொழிலில் எதிர்பாராத லாபம் கிடைத்து கையிருப்பு அதிகரிக்கும். வியாபார விஷயத்தில் அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவையும் நீங்கள் எடுக்க வேண்டாம். புதிய முதலீடுகளில் மிகவும் கவனமாக நீங்கள் செய்ய வேண்டும். இந்த காலகட்டத்தில் தொழில், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் தேவைக்காக நீங்கள் பாடுபட வேண்டும். பண விஷயத்தில் மிக நிதானமாக நடந்து கொள்ள வேண்டும். மேலும் பெரியோர்களுடைய ஆசி உங்களுக்கு கிடைச்சிருக்கு. தினமும் காலையில் வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி முருகப்பெருமானுக்கு உரிய மந்திரங்களை நீங்கள் மனதார உச்சரித்து வருவது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. பொதுவாக கன்னி ராசியில் உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், அஸ்தம் சித்திரை ஒன்று இரண்டு பாதங்களாக இருக்குது. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் சூரியன், புதன், சுக்கிரன், தைரிய வீரியஸ்தானத்தில் செவ்வாய், ரண ருண ரேகஸ்தானத்தில் சனி ராகு, லாபஸ்தானத்தில் குரு, அயன சயன போகஸ்தானத்தில் கேது என கிரக நிலைகள் இருப்பதால் இந்த காலகட்டம் ராசிநாதன் தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் அமர்ந்து அஷ்டம ஆயுள் ஸ்தானத்தை பார்க்கிறார். எதிலையுமே திட்டமிட்டு வெற்றி பெறுவீங்க.
வீண் அலைச்சல் குறையக்கூடியதாகவும் எடுத்த காரியத்தை செய்து முடிப்பதில் உங்களுக்கு தடங்கள் ஏற்பட்டு நீங்கும். தேவையற்ற மன கவலைகள் உங்களுக்கு உண்டாகலாம். வழக்கு விவகாரங்களில் தாமதமாக ஒரு போக்கு காணப்படலாம். நிர்பந்தமாக வெளியூர் பயணம் செல்ல வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த சிக்கல் ஏற்பட்டு பின்னர் சரியாகும். இந்த காலகட்டத்தில் சரக்குகளை வாடிக்கையாளர்களுக்கு அனுப்பும்போது கவனம் தேவை. உற் உற்பத்தியில் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம். உத்தியோகத்தில் சரியான முடிவு எடுக்க வேண்டுமே என்ற கவலை உங்களுக்கு உண்டாகும். சக ஊழியர்களிடம் நீங்கள் கவனமாக பேசுவது நல்லது. குடும்பத்தில் இருப்பவர்களால் வீண் பழி உங்களுக்கு ஏற்பட வாய்ப்பு உண்டு. எதிர்பாராத செலவுகளும் உண்டாகலாம். கணவன் மனைவிக்கு இடையே சிறு சிறு மனஸ்தாபங்கள் வரலாம். பிள்ளைகளுடைய செயல்பாடுகள் உங்களுக்கு கவனம் தேவை. ஆயுதங்களை பயன்படுத்தும் போது கவனமாக இருக்க வேண்டும். பெண்களுக்கு தேவையற்ற சில காரியங்களை செய்ய வேண்டியிருந்தாலுமே அதன் மூலம் உங்களுக்கு நன்மை உண்டாகலாம். கலைத்துறையில் புதிய முயற்சிகள் உங்களுக்கு கை கொடுக்கும். மகிழ்ச்சியான ஒரு நிலை காணப்படலாம். அரசியல் துறையில் எதிர் அணியில் இருப்பவர்களுக்கு பிணக்கு நீங்கி ஒன்று சேரக்கூடியதாகும். மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் காண வேண்டும் என்ற ஆர்வம் உண்டாகும். விளையாட்டு போட்டிகளில் உங்களுடைய திறமை வெளிப்படலாம். இந்த காலகட்டம் உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பார்த்த காரியங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கு. குடும்பத்தில் சுப காரியங்கள் நிகழக்கூடியதாக வேலை தேடி கொண்டிருந்தவர்களுக்கு நல்ல சம்பளத்துடன் உங்களுக்கு வேலை கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வெளிநாட்டில் இருந்து வர வேண்டிய கைக்கு பணம் வந்து சேரக்கூடியதாகும். உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பான ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையில் தான் கிரக நிலைகளும் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு நீண்ட நாட்களுக்கு பிறகு ஓரளவு பணவரவு ஏற்படலாம். வெளியூர் பயணங்கள் ஒத்தி போடுங்கள். வீட்டில் தாமதப்பட்ட காரியங்கள் ஏற்பட்டு செலவுகள் அதிகரிக்கும். அதிக உழைப்பிற்கு பிறகு எடுத்த காரியங்கள் ஈடேறலாம். இதன் மூலம் பணவரவு ஓரளவு லாபம் பெருகக்கூடியதாகும். பிறர் மேல் இரக்கம் ஏற்பட்டு தான தர்மங்களை நீங்கள் செய்வீங்க. அரசாங்கத்தால் அனுகூலம் உண்டு. சில மாணவர்கள் கடின உழைப்பால் கல்வியில் உயர்நிலை எய்துவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டம் உங்களுடைய உத்வேகம் மற்றும் தொழில் அபிவிருத்தி ஏற்படும். சிலருக்கு நடக்க வேண்டிய காரியங்கள் அனைத்துமே நல்ல முறையில் நடக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு நீண்ட நாட்களுக்கு பிறகு ஓரளவு பண வரவு ஏற்படும். வெளியூர் பயணங்கள் ஒத்தி போடுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டில் தாமதப்பட்ட காரியங்கள் ஏற்படக்கூடிய வகையில் இருக்குது. செலவுகள் அதிகரிக்கக்கூடியதாகும். அது மட்டும் இல்லாமல் அதிக உழைப்புக்கு பிறகு எடுத்த காரியங்கள் ஈடேறக்கூடியதாகும். இதன் மூலம் உங்களுக்கு பண வரவு ஏற்பட்டு லாபம் பெருகக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு.
உங்களுக்கு டென்ஷன் அதிகரிக்கும். நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். வியாபாரிகளுக்கு ஏற்படும் லாபத்தால் பண வரவு உங்களுக்கு நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒத்துழைப்பு உற்பத்தி பெருகி அதன் காரணமாக அவர்களின் வருமானம் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய வகையில் இருக்குது. நீங்கள் துவக்கத்தில் தீட்டிய காரியங்கள் அனைத்துமே உங்களுக்கு நல்ல முறையில் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். தங்களுடைய வாடிக்கையாளர்களை கவர்ந்து லாபத்தை அதிகரித்து கொள்வீங்க. ஒரு சிலருக்கு பகைவரால் பயம் ஏற்படலாம். எனவே அவர்களிடமிருந்து விலகி இருப்பது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லதாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலம் எதிர்பாராத தன வரவுகள் கைக்கு வந்து சேரும். அதற்கு தக்க செலவுகளும் உங்களுக்கு கைகூடும். வீடு கட்ட வேண்டும் என்ற எண்ணம் ஈடேறக்கூடிய வகையில் இருக்குது. உறவினர்களோடு கேளிக்கை, பிறந்த நாள் விருந்துகள் என செலவழிப்பதோடு மகிழ்ச்சி பொங்கக்கூடிய வாரமாக அமைஞ்சிருக்கு. அரசு உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு புது பதவிகளும் ஏற்பட்டு சம்பள உயர்வும் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அரசு உத்தியோகர்கள் உள்ளவர்களுக்கு நல்ல ஒரு சம்பள உயர்வை நீங்கள் எதிர்பார்க்கலாம். படப்பிடிப்பு தாமதமாகும். பிரபலமானவர்களின் நட்பால் உங்களுக்கு வேண்டியதை சாதித்து கொள்ளக்கூடிய வகையில் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு சிறப்பான ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. தம்பதிகளுக்கிடையே அன்பும் பாசமும் அதிகரிக்கும். கருத்துக்களை பரிமாறும் முன்பு நீங்கள் பொறுமை மற்றும் நிதானம் அவசியம் என்பதை உணருங்கள். திருமணம் ஆகாமல் அதற்குண்டான முயற்சிகளில் ஈடுபட்டிருந்தால் திருமணம் இனிதே நடக்கும். புதிதாக வீடு மனை வாங்க வேண்டியிருக்கும் என்ற யோசனை செய்தவர்களுக்கு எண்ணம் ஈடேறக்கூடிய வகையில் கிரக நிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு நல்ல ஒரு மேன்மை தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு நல்ல வெற்றி வாய்ப்புகள் கிடைச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். கூட்டு தொழிலில் சற்று நீங்கள் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். கணவன் மனைவிக்கு இடையே விஷயத்தில் சம்பந்தம் இல்லாமல் நபர்களின் குறுக்கீடு வரலாம். பங்கு சந்தை ஆதாயம் உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது. தொழில், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் வளர்ச்சிக்காக நீங்கள் பாடுபட வேண்டிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு லாபம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.